Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? இந்த குரு உச்சம், இந்த நாள், இந்த நாளுக்காகத்தான் காத்திருந்தேன். இந்த நாள் அந்த கடைசி சீனில் வர மாதிரி இந்த நாள், இந்த நாளுக்காகத்தானே இந்த பிகில் படத்தில் எல்லாரும் வந்து எல்லாரும் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த நாள், இத்தனை நாள் இத்தனை கஷ்டப்பட்டது இந்த நாளுக்காக தானே அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டது இந்த நாள். அக்டோபர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். நண்பர்களே, 9ஆம் இடம் என்பது ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குருன்னு பேர். இந்த ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குருனா என்னன்னா, குரு 9ஆம் இடத்துல இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அந்த 9ஆம் வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், சாதாரண குரு உச்சம் பெற்றாலே இவ்வளோ நல்ல பலன். இவர் வீரபாண்டிய குரு, இவர் வேற உச்சம் பெற்ற குரு 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது பொன்னான பலன்களை அள்ளித்தருகிறார். 9ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் நினைத்ததையெல்லாம் நடத்தி தருகிறார். என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு கொடுக்குறார் குரு பகவான். என் வாழ்க்கையில் என்னுடைய டெஸ்டினி என்ன, என்னுடைய நோக்கம் என்ன என்பதெல்லாம் 9ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து அதை செயல்படுத்தி தருகிறார். 9ஆம் இடத்தில் இருந்த குரு அடுத்ததாக 9இல் இருந்து அது 5ஆம் பார்வையாக உங்களை தான் பார்க்கிறார், உடம்ப பார்க்கிறார். பல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. பல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பயம் என்னன்னா, என்னாலெல்லாம் சாதிக்க முடியுமா சார், நான் ஒரு உணவுப் பொருள் தொழிற்சாலை கம்பெனி வச்சிருக்கேன், என்னாலெல்லாம் இதை ஜெயிக்க முடியுமான்னு எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது சார், நான் எப்படி ஜெயிக்கிறது, நான் என்னால் முடியுமா என்று தோணுகிறது. கவலையே படாதீங்க. ஒரு ஊரில் நண்பர்களே ஒரு சுண்டலி இருந்துதான். இந்த சுண்டலி என்ன பண்ணுச்சா, கடவுள்கிட்ட போய் ஓ my God, எனக்கு வந்து பூனையை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு பிறவியா, இந்த சுண்டலி பிறவி ஒரு பிறவியா, என்னை பூனையாக மாற்றிருந்தான். சரின்னா கடவுளை ஓகே வச்சுக்க, பூனையாக மாற்றிட்டார். பூனையாக மாறினதுக்கப்புறம் பூனையை பார்த்து நாயெல்லாம் துரத்துச்சான். உடனே பூனையாக மாறின சுண்டலி என்ன பண்ணுச்சான், என்னை நாயாக மாற்றிருங்க காடு, எனக்கு நாய் தான் பெரிய விலங்குன்னு நான் உணர்ந்துட்டேன். சரி நாயாக மாற்றிட்டாரான். அப்புறம் நாயாக மாறினதுக்கப்புறம் அப்புறம் நாயை வந்து பார்த்து புலியை பார்த்து பயந்து தான். சரி காடு எனக்கு புலியாக மாற்றிட்டார். புலியாக மாறின காடை வேடன் வந்து துரத்துறான். காடு எனக்கு வேடனாக மாற்றிட்டார். அடுத்து வேடனாக மாறின அந்த சுண்டலி அடுத்த யோசிக்குதான், வேடனை அவன் பொண்டாட்டி பார்த்து பயப்படுறான். ஆஹா, உலகத்திலே பெரிய சக்தி வேடன் பொண்டாட்டி தான், வேடன் பொண்டாட்டியாக இருந்தால் இந்த உலகத்தையே ஆளலாம் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வேடன் பொண்டாட்டியாக மாற்றிருக்கேன். வேடனுடைய பொண்டாட்டியாகவும் மாற்றிட்டார். அந்த வேடன் பொண்டாட்டி ஒரு சுண்டலி பார்த்து பயந்தாலாம். கடைசியாக அந்த சுண்டலி சொன்னிச்சா, உலகத்திலே மிக உயர்ந்த உயிரினம் நான் தான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னை பார்த்து தான் வேடன் பொண்டாட்டி பயப்படுறா, அவனை பார்த்து அப்படியே அந்த சைக்கிளை திருப்பி சொன்னிச்சான். நண்பர்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கடவுளே வந்து வரம் கொடுத்தாலும் கடவுளே வந்து வரம் கொடுத்தாலும் மனதளவில் நாம் சுண்டலியாக இருந்தால் கடைசி வரை சுண்டலிதான். கடவுளே வந்து வரம் கொடுத்தாலும் மனதளவில் நாம் புலியாக இருந்தால் கடைசி வரை புலிதான். நன்றாக உங்கள் எண்ணங்களில் இருக்கிறது எல்லாம். விருச்சிகராசிக்காரர்கள் முடியாதுன்னு நினைக்காதீங்க. இந்த முடியாதுங்கிறது முட்டாள்களின் அகராதியில் இருக்கிறது. சொல்லுவார் நெப்போலியன், உங்களால் என்ன முடியாது? 9ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டார், என்ன சார் முடியாது? ராசியை குரு பார்த்துட்டார், எந்திரிச்சு தைரியமா. நான் இங்கே பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நான் எந்திரிக்கலைன்னா என்னைக்குமே முடியாது. 9ஆம் இடத்துல இருந்த குரு உடம்பை பார்த்துட்டார், இப்போ முடியலன்னா எப்போ முடியாது. அதை முதல்ல மனதில் வைத்துக் கொள்ளுங்க. உங்களால் எந்த ஆக்டிவிட்டி பண்ண முடியாது. ராசியை குரு பார்த்து விடுகிறார். தைரியம் பழைய அந்த கழுகு மாதிரி தான். கழுகு பார்த்துருக்கீங்கன்னா பறந்து கொண்டே இருக்கும். சட்டன் வயசுக்கு வந்ததுக்கப்புறம் உடம்புல இருக்க இதெல்லாம் உடச்சிக்கிட்டு அழகெல்லாம் உடச்சி ரொம்ப நாள் தனிமையிலே இருக்கும். திரும்ப புது ரெக்கை முளைச்சி புது சட்டையை உதறுதல்பாங்க. அந்த மாதிரி திரும்ப புது அழகு முளைச்சதுக்கப்புறம் வந்து ஒரு கம்பேக் கொடுக்கும் பாருங்க, அப்படி ஒரு கம்பேக் கொடுக்கும். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் கம்பேக் கொடுக்க போறீங்க. 9ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது நீங்கள் கொடுக்குற இந்த கம்பேக்கை பார்த்து என்னங்க சொல்றீங்க நீங்களா அப்படிங்கிற அளவுக்கு பெரிய ஆளா இருவீங்க. யாரெல்லாம் உட்கார்றது கூட நேரம் இல்லாமல் சுற்றிட்டே இருக்கீங்களோ, பயங்கர பிஸியாக இருக்கீங்களோ, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நின்று தண்ணி குடிக்க கூட நேரம் இல்லைன்னா நீங்கள் ரைட்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உட்காந்து கண் அசந்து ஒரு 5 நிமிஷம் தூங்க நேரம் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப நல்லான ட்ராக்ல போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். If you are too busy then you are going in right ட்ராக்னு அர்த்தம். அதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வெரி வெரி பிஸி ஆக போறீங்க. அடுத்ததாக 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 5 குரு பார்க்கும் பொழுது புத்திர சந்தானத்தை தருகிறார். குழந்தை புத்திர பிராப்தியை தருகிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. யாருக்கெல்லாம் புத்திர சந்தானத்திற்காக வேண்டுகிறீர்களோ குழந்தை கிடைக்கப் போகிறது. விருச்சிகராசிக்காரர்கள் 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சகல சந்தானமும் சகல எல்லாம் கிடைக்கப் போகிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. காரணம் என்னவென்றால் இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலன். இந்த பலன் உங்களுக்கு நிச்சயம் உண்டு, உங்களை காப்பாற்றும். இந்த 5ஆம் இடத்தை யோகஸ்தானத்தை பார்த்து விடுகிறார். சார் கல்யாணம் ஆகிற யோகம் எனக்கு இருக்கா? சார் எனக்கு வந்து நான் திருமண பிராப்தி இருக்கா? திருமண யோகம் வந்துருச்சா? வெளிநாடு போகிற யோகம் வந்துருச்சா? நம்ம எப்போ கேட்குறோம்? நம்ம இப்போ என்ன மாதிரி ஜோதிடர்கள்ட்டே நீங்கள் என்ன கேட்குறீங்க? ஐயா எனக்கு வந்து திருமணம் பார்க்குற யோகம் வந்துருச்சா அப்போ சொல்லுங்கள் அப்படி தானே கேட்குறோம். யோகம் அதான் யோகங்கிறது. அந்த யோகத்தை குரு பார்த்துடுறாருங்க. முக்கியமான விஷயம், 5ஆம் இடத்துல இருந்த சனியை குரு பார்த்துட்டார். என்ன கவலை உங்களுக்கு? ஒரு கவலையும் கிடையாது. ஒரே ஒரு விஷயந்தான், இந்த 4ஆம் இடத்து ராகு இந்த ஆளை விட்டு இப்போ குரு பார்வை தள்ளி போகுது. இந்த 4 குரு பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரல. ஏன்னா குரு நாளை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ நாளை பார்க்க ஆள் இல்லாமல் போச்சு. 4ஆம் இடத்திலே குரு ராகு இருக்கின்ற ராகு அக்டோபர் 18லிருந்து இந்த இது வரைக்கும் என்னது நவம்பர் 2வது வாரத்துக்குள்ள தேவையே இல்லாத ஒரு பெண்ணால் பிரச்சனை வரும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு.
தேவையில்லாத தேவையா கோபால் அப்படிங்கிற மாதிரியே ஓப்பனாகவே கேட்பாங்க. உங்களுக்கு இந்த சோக்கு கேட்குதா கோபால் அப்படின்னே கேட்பாங்க. 4ஆம் இடத்திலே ராகு இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேர்கிறது. தேவையில்லாத பிரச்சனை, யாருன்னே தெரியாத அறிமுகம் இல்லாத நபர், அதுக்கிட்ட உனக்கு என்னையா பேச்சு அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் அதுக்கிட்ட போய் பேசி அது ஒரு நம்பர் அனுப்பி ஃபோட்டோ அனுப்பி தேவையில்லாத தேர் எடுத்து தெருவில் விட்டு போயிடுவாங்க. கிடச்சா பார்த்தீங்கன்னா இருந்த பொட்டாட்டியும் நம்ம மேலே சண்டையை போட்டு கேச்சை போட்டு விட்டு போயிடும். இது தேவையா? எங்கிருந்தோ வந்தாங்க, என்னமோ பேசணும், சும்மா தான் சார் ஜாலியாக பேசணும் சார், அது இவ்வளோ பெரிய வம்பாயிருச்சு. நான் பல பேருக்கு நண்பர்களே, ஃபேக் ஐடியிலேருந்து ஏதாவது வருது, ஏதோ ஒன்று நீங்கள் ரிப்ளை பண்ணுறீங்க என்றால் ஜாக்கிரதையாக இருங்க. ஒருவேளை உங்கள் ஒய்ஃபே ஃபேக் ஐடியில் வந்தாலும் வரலாம், உங்களை செக்கிங் பண்ணுறதுக்காக. பிள்ளைக்கு இம்ட்டு காட்டி பலூன் வாங்கி கொடுக்க முடியல, ஆட்டக்காரிக்கு 500 ரூபா. அம்மா இல்லைம்மா, ஒரு விளையாட்டுக்காக செஞ்சம்மா, விளையாட்டுக்காக சரியா நீ? இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு விளையாட்டுக்காக செய்ய போகிறது விளையாட்டு விபரீதத்தில் முடியும். உங்களுடைய தகுதி இழப்பு ஏற்படும். ஃபோனில் பேசினா உங்கள் கணவரே உங்கள்கிட்ட யார்கிட்ட ஃபோனில் பேசுகிற, உன்னை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குன்னே கேட்பார். அந்த அளவுக்கு குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணுவார் இந்த ராகு. 4 கற்பு, அந்த கற்பில் ராகு இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கற்பு கெடுவதற்கான எல்லா பிரச்சனைகளும் உண்டு. தப்பு பண்ணாதான் தப்புன்னு கிடையாது. தப்பு பண்ண மாதிரி பேர் வாங்கிக்கிட்டா கூட தப்பு தான். கெட்டவங்க உண்மையிலே தப்பு பண்ணிடுறாங்க, நல்லவங்க தப்பு பண்ண மாதிரி பேர் வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆகையினால விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி சூப்பராக இருக்க போறீங்க. அடி தூள், உங்கள் காட்டில் மழை.